ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம்மிடையே ஞானம் ஒளிர்வதற்கான வழிமுறைகளை மனுநீதி சாஸ்திரம் சொல்கிறது. என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். நம்முடைய இந்திரியங்கள் நம்மை அதிவேகமாக இழுத்து செல்கிறது. ஆகையால் இந்திரியங்களில் அதிக ஆவல் கொள்ளக்கூடாது. தேவையானவற்றை மட்டும் உபயோகிக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, வேதம் அத்தியனம் செய்வதற்கு என்னென்ன தடைகள் இருக்குமோ அந்த தடைகள் எல்லாவற்றையும் நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். வேதாத்தியனம் சொல்லிக் கொடுத்தும் வேதாத்தியனம் செய்வதுமே அந்தணர்களின் பிறவி பயனாகும். அடுத்தது, தன்னுடைய வயதிற்கு ஏற்றபடியும் தான் செய்யும் யாகம் இயற்றுதல் அல்லது வேறு தொழிலுக்கு தக்கபடியும் தன் செல்வ நிலைக்கு தக்கபடியும் குலத்துக்கு தக்கபடியும் நம்முடைய ஆடை, பேச்சு, புத்தி இவைகள் இருக்க வேண்டும். அடுத்தது, நம்முடைய புத்தியை வேத ஞானத்தை வழங்கக்கூடிய பொருளீட்ட பயன்படக்கூடிய தனக்கு நன்மையை நல்கக்கூடிய நூல்களை தினமும் தவறாது படிக்க வேண்டும், நினைவில் கொள்ள வேண்டும், அவற்றின்படி ஒழுக வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு சாஸ்திரத்தை அபியாசம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய ஞானம் பிரகாசிக்கும். இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், அந்தனுடைய பிறவி பயன் வேதம் அத்தியனம் செய்வது, வேதம் சொல்லிக் கொடுப்பது, இந்திரிய விஷயங்களில் சுருக்கமாக இருப்பது, பணத்திற்கு ஆசைப்படாமல் தன்னுடைய வாழ்நாளை ஏகாக்கிரசித்தமாக இறைவனிடம் அர்ப்பிப்பது, இவைகள் நமக்கு மனுநீதி சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அந்த ஸ்லோகங்கள் என்ன பார்ப்போமா?
இந்திரியார்த்தேஷு சர்வேஷு ச பிரசஜ்ஜேத காமதः அதிப்பிரசக்திம் சைதேஷாம் மனசா சந்நிவர்த்தயேத். சர்வான் பரித்யஜேதார்த்தான் சுவாத்தியாயஸ்ய விரோதினः யதா ததா அத்யாபயம்ஸ்து சாகஸ்ய கிருதக்ருத்யத. வயசः கர்மணோ அர்த்தः யஸ்ருதஸ்யாபிஜனஸ்ய ச வேஷவாக்புத்திசாரூப்யம் ஆச்சரன் விசரேதிஹ. புத்திவிருத்திகராண்யேஷு தன்யானி ச ஹிதானி ச நித்யம் சாஸ்திராண்யேவ தேஷேத நிகமாंश्चैव வைதிகான். யதா யதா ஹி புருஷः சாஸ்திரம் சமதிகச்சதி ததா ததா விஜானாதி விஜ்ஞானம் சாஸ்ய ரோஜதே. இந்த மனுவாக்கியப்படி நாம் வேதாத்தியனம் பூர்த்தியாக செய்வதற்கு சாத்தியமில்லாத போனாலும் கூட நித்திய கர்மானுஷ்டானங்களுக்கு வேண்டிய வேத மந்திரங்களையாவது நாம் குருவிடம் கற்றுக்கொண்டு அதன்படி ஸ்நான சந்தியாதிகள், ஔபாசன சமிதாதானங்கள் இவைகளையெல்லாம் இந்த நித்திய கர்மாக்களை எல்லாம் செய்ய வேண்டும். மேலும் பூஜைக்கு உரிய ருத்ர சூக்தாதிகள் நாம் கண்டிப்பாக அத்தியனம் செய்ய வேண்டும். ஞானம் வழங்கக்கூடிய அவரவர்களுக்கு உரிய சாக்கைகளில் உள்ள உபனிஷத்துக்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தைத்திரியோபனிஷத் எல்லோருக்கும் பொதுவாக விளங்குகிறது. இந்த வண்ணம் கூடிய வரையில் நாம் அனுசரித்து ஞானம் அடைந்து இறைவனையும் அடைந்து இகபர சுகங்களையும் அடைவோமாக. நாராயண நாராயண நாராயண.